இந்த ஆற்காடு பஞ்சாங்கத்தில் சொல்லக்கூடிய பலாபலன்கள் அப்படிங்கிறது மற்ற பஞ்சாங்கங்களை விட மிக சிறப்பாகவும் துல்லியமாகவும் இருக்குது. இது அனுபவபூர்வமாக பல வருடங்களாக நாங்கள் பார்த்துட்ருக்கோம். சுனாமியிலிருந்து, ஜெயலலிதா அம்மாவுடைய இறப்புலேருந்து, கொரோனா வைரஸ்லேருந்து, மோடி அவர்கள் ஆட்சியை பிடித்தலிருந்து, கடந்த எலெக்ஷனில் சட்டமன்ற தேர்தலில் டிஎம்கே தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொன்னதுலேருந்து எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நிகழ்வுகள் இதில் குறிப்பிட்டபடி துல்லியமாக நடந்திருக்கு. அதன் அடிப்படையில் இந்த பராபவ வருடத்தினுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது பஞ்சாங்கம்னா என்ன, அதனுடைய இந்த வருடத்தினுடைய பராபவ வருடத்தினுடைய பொது பலன்கள் என்ன, மழை, வெள்ளம், இயற்கை சீற்றங்களை பற்றியும், அரசியல், அதிகார மாற்றங்கள், விலைவாசி உயர்வு, இப்படி பல சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த வருடம் நடக்க போகுது. அதுவும் அரசியலில் குறிப்பாக ஒரு பெரிய மாற்றங்கள், பல மாற்றங்கள் நிகழுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியும் நம்ம பார்க்கலாம். யாரும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். புதிய அன்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ தமிழ் வருடம் 60 அப்படின்னு சொல்லி இந்த தமிழ் வருடத்தில் 40ஆம் ஆண்டு தான் இந்த பராபவ வருடம். கலியுகம் 5127ஆம் ஆண்டு இந்த பராபவ வருடம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு தமிழ் வருடத்திற்கும் ஒரு வெண்பா பாடல் இடைக்காட்டு சித்தர் எழுதியிருக்காரு. அந்த வெண்பா பாடலுடைய பலன்களையும் பார்த்தலாம். மிக்க பராபத்தில் மெய்தினில் பின்மலையாம் தக்க பசுக்கள் தலைக்குமே இக்கு பலிக்காது நான்கு வகை பல்லுயிர்க்கும் இன்பம் கலிக்காதெனவே கருது. இடைக்காட்டு சித்தர் இப்படி தன்னுடைய பாடல்ல என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த பெயர் காரணம் பராபவ அப்படின்னு சொல்வதற்கு சமஸ்கிருதத்துல தோல்வி, வீழ்ச்சி அல்லது அவமானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் சித்தர் தன்னுடைய பாடல்ல மழையையும் செழிப்பான வாழ்க்கையையும் முன்னிறுத்தினாலும் வடமொழி நூல்கள் இதை கொஞ்சம் எச்சரித்து தான் சொல்லுது. இதன் மூலமா இடைக்காட்டு சித்தர் தன்னுடைய பாடல்ல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகம் முழுவதும் பருவமழை சீராகவும் நீர்நிலைகள் நிரம்பும் வகையிலும் பெய்யும் என்று கணிக்கப்பட்டிருக்கு. நல்ல தரமான தானியங்கள் மற்றும் பயிர்கள் அமோகமாக விளைச்சலை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இயற்கை வளங்கள் செழிப்பாக இருந்தால் பசிப்பினி நீக்கி மக்களிடையே ஒரு விதமான மன நிறைவும் சுபிட்சமும் உண்டாகும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு. இந்த பராபவ வருடத்தினுடைய பிற்பகுதியில மழை பொழிவதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆண்டுல தீ விபத்துக்கள், ஆயுதங்களால் அச்சம் மற்றும் நோய் பாதிப்புகள் ஏற்படலாம்னு சொல்லியிருக்காங்க. செல்வம் சேர்ப்பதில் சிரமங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, பராபவ வருடத்தினுடைய பொதுவான பலன்களை பார்க்கலாம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஆதாயம் 53, விரயம் 56. ஆதாயத்தை விட விரயம் அதிகமாக இருப்பதனால மத்திய மாநிலங்களுடைய நலத்திட்டங்கள் பொதுமக்களுக்கு சரியானபடி வந்து சேராது.
இந்த ஆண்டு 1க்கும் 6க்கும் உடைய சுக்கிர பகவான் மேசத்துல நட்பு பலம் பெற்று இருப்பதனாலையும், சூரிய பகவான் இந்த ஆண்டு ராஜாதிபதியாக வருவதனாலையும் உலகத்துல இந்தியா உலக அரங்கத்துல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை இந்த ஆண்டு எட்டும் அப்படின்னு சொல்றாங்க. உலக ஜாதக தேவதை அப்படின்னு சொல்லக்கூடியவர் லட்சுமி நாராயணன் வருவதனால எல்லா உயிர்களுக்கும் உணவு தடையின்றி கிடைக்கும். இந்தியா இறக்குமதி வணிகத்தை குறைப்பதற்காக பல வரிகளை இந்தியா குறைக்க நேரும். பல புதிய அணு ஆயுதங்களை தயாரிக்கும். அது உலக அரங்கில் பல வல்லரசு நாடுகள் நம்மை பார்த்து வியக்கும்படி பெருமிதம் படும்படியாக இருக்கும். இந்த ஆண்டு பல கிருமி தொற்றுகள் அதிகமாக இருக்கும். பல கல்வி நிறுவனங்கள், அதாவது கல்லூரி நிறுவனங்கள் பல நஷ்டத்தில் இயங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. படித்த இளைஞர்களுக்கு சரியானபடி வேலை இல்லாம கஷ்டப்படுவாங்க. இந்த வருடம் எரிவாயு உற்பத்தி அதிகரிக்கும். பல நாடுகள் இந்தியாவிற்கு உறுதுணையாக இருப்பாங்க. பழைய கோயில்கள்லாம் கும்பாபிஷேகம் செய்யப்படும். தூர தேசங்கள் பயணம் செய்பவர்களுக்கு பல தொல்லைகள் ஏற்படும். பாலியல் குற்றங்கள் அதிகரிக்கும். போதைப் பொருட்களுடைய பயன்பாடு அதிகரிக்கும். அதனுடைய விலை மிக அதிக அளவில் விற்கும். பெரும் கட்சி தலைவருக்கு கெண்டாதி கெண்டம் உயிருக்கு கேடு எடுப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. மத்திய மாநில அரசுகள் சரியான வருவாய் இல்லாம தவிக்க நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாட்டில் ஆன்மீக வளர்ச்சி மிக நன்றாக வளர்ச்சி அடையும். ஆன்மீக சார்ந்த துறைகள் நல்ல வளர்ச்சி அடையும்னு சொல்லியிருக்காங்க. எல்லைகளில் வெடிகுண்டு தாக்குதல் அடிக்கடி நடைபெறும். சிறுபான்மையினருக்கிடையே பெரும் பிரச்சனை உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மழைப்பொழிவு அதிகமாக கடல்ல கலந்து வீணாகும்னு சொல்லியிருக்காங்க. பொதுப்பணித்துறையில் இருப்பவர்களுக்கு அரசு பல கட்டுப்பாடுகளை விதிக்க போகுது. சித்தா, ஆயுர்வேதா போன்ற மருத்துவத்துறையில தமிழ்நாடு முதலிடம் வகிக்கும். பல கோயில் சொத்துக்கள் மீட்கப்படும். பொதுமக்களிடத்துல பண புழக்காட்டம் குறையும். நிறைய பேருக்கு பண தட்டுப்பாடு ஏற்படும். வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவர்கள் நிறைய பேர் தாயகம் திரும்புவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். இந்த வருடம் இந்தியா வல்லரசு நாடுகளுக்கு இணையான ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். இந்தியா பல புதிய சாஃப்ட்வேர்களை கண்டுபிடித்து உலகத்திற்கே அதை சமர்ப்பிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா பலவிதமான பொருளாதார நெருக்கடிகளை சந்திக்கும். பண தட்டுப்பாடுகள் ஏற்படும். இந்தியாவில் யுரேனிய சுரங்கம் ஒன்று கண்டுபிடிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் தாமிரபரணி ஆற்றில் ஒரு பொக்கிஷம் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பராபவ வருடத்துல பலவிதமான அதிரடியான புதிய மாற்றங்களை நம்ம எதிர்பார்க்கலாம். இனி தனித்தனியான பலன்களை நம்ம பார்க்கலாம். இந்த ஆண்டுல வரக்கூடிய மழை பாதிப்பு, வெள்ளம் பற்றிய பலன்களை பார்க்கலாம்.
குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 350 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய கனமழையை நம்ம இந்த வருடம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறிப்பாக ஒரிசா, பீகார், ஜார்க்கண்டு, பம்பாய், கல்கத்தா போன்ற வட மாநிலங்களை அதிக அளவில் பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வங்கக்கடலில் ஏற்படக்கூடிய புயல் தென் மாவட்டங்களில் அதிக அளவில் பாதித்து ஒரு வெள்ளக்காடாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வருடத்தில் 24 காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் உருவாகி அதில் 10 வலுவிழந்து 13 மற்றும் புயல்களாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மழை பெய்து அதிக அளவில் கடலில் தான் கலக்கும், அது வீணாக தான் போகும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சூறாவளி காற்றோடு மழை பெய்து அது மிகப்பெரிய சேதத்தை உண்டாக்கும் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. வட மாநிலங்களில் இடி, மின்னல், சூறாவளி காற்றோட மிகப்பெரிய ஒரு மழையை 350 வருடங்களுக்கு பிறகு நம்ம இந்த வருடம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, எச்சரிச்சிருக்காங்க. அடுத்ததாக அரசியல் அதிகார மாற்றத்தை பற்றி பார்க்கலாம். எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த 2026 தேர்தலில் யார் வெற்றி பெற போகிறாங்க அப்படிங்கிறத பற்றின பலன்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நிறைய பேர் ஆவலாக பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு இந்த ஆற்காடு பஞ்சாங்கம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் 2026 எதிர்கட்சிகளுக்கு நல்ல ராஜயோகம் இருக்குது. ஆனால் பல கட்சிகள் கூட்டணி அமைத்து ஒரே அணியாக தேர்தல் களத்தை சந்திக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆளும் கட்சியில மூத்த தலைவர்களுக்கிடையே கருத்து வேறுபாடு உண்டாகும். இதனால பல சரிவுகளை அவங்க சந்திக்க நேரிடும். சுக்கிரன் மேசத்துல நட்பு பலம் பெற்று இருப்பதனால தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படிங்கிறத அவங்க உறுதியாக சொல்லியிருக்காங்க. அரசியல்ல பல புதிய மாற்றங்கள் உண்டாகும். புதன் மீனத்துல நீச பலத்தோட இருப்பதனால வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நடிப்பு துறையில இருக்கக்கூடிய நடிகர்களுக்கு அரசியல் செல்வாக்கு அதிகமாகும். இளம் வயது அரசியல் தமிழ்நாட்டில் மிகவும் பிரபலமாகும்னு சொல்லியிருக்காங்க. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஆளும் கட்சிகளுக்கு பலவிதமான தொல்லைகள் ஏற்படும். எதிர்கட்சிக்கே நல்ல ராஜயோகம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பழைய கட்சி தலைவருக்கு உயிருக்கு கண்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சூரிய பகவான் வர்க்கோத்த யோகமும் அமலா யோகமும் பெற்று இருப்பதனால அரசியல்ல மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். சில முக்கிய அரசியல் தலைவர்கள் செய்த பழைய குற்றத்திற்காக சிறைவாசம் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவர்களுடைய சொத்துக்களை எல்லாம் அரசு முடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசியலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலக அளவில் இந்த வருடம் பலவிதமான மாற்றங்களை சந்திக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த வெற்றி யாருக்குமே கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. கூட்டணி மூலமாகத்தான் ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டில் சில மாவட்டங்களில் தேர்தல் கலவரங்கள் வெடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காவல்துறையினுடைய கெடுபிடி அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. முந்தைய தலைவர் ஒருவருக்கு நுரையீரல் பிரச்சனை ஏற்பட்டு சிகிச்சை பலன் இல்லாமல் இறந்து போவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக விலைவாசி உயர்வுகளை பற்றி பார்க்கலாம். இரும்பு உற்பத்தி அதிகரிக்கும், அதனால் அதனுடைய விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கல்லூரி கட்டணங்கள் குறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய கல்லூரிகள் வந்து நஷ்டத்தில் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அட்மிஷன் இல்லாமல் நிறைய கல்லூரிகள் அது நஷ்டத்தில் நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனுடைய கட்டணங்கள் குறைக்கப்படும். புதிய ரக வாகனங்கள், அதாவது புதிய ரக கார் உற்பத்தி அதிகரிக்கும். இதனால் காரினுடைய விலையும் வீழ்ச்சி அடையும் சொல்லியிருக்காங்க. தங்கம், வெள்ளி, பித்தளை போன்ற உலோகங்களுடைய விலை நிரந்தரமில்லாத வியாபாரமாக அமையும். பருத்தி உற்பத்தி மற்றும் மஞ்சள் உற்பத்தி அதிகமாகி அதனுடைய விலையும் குறையும். பசுமாடுகள் பால் உற்பத்தி அதிகரிக்கும், அதில் நல்ல லாபத்தை பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. சோலாரினுடைய புதிய சோலார் பயன்பாடுகள் அதிகரிக்கும், மின்சார உற்பத்தியும் அதிகரிக்கும். சோலார் உற்பத்தி நிறுவனங்கள் அதிக அளவில் போட்டி போட்டுக்கொண்டு இந்தியாவில் முதலீடு செய்வதற்கும் தொழில் தொடங்குவதற்கும் இந்தியாவுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆடு மாடினுடைய உற்பத்தி இனப்பெருக்கம் அதிகரிக்கும், அதனால் விலையும் அதிகரிக்கும், அதில் நல்ல லாபம் பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. கனிமம், தாது சம்பந்தப்பட்ட பொருட்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வட மாநில நபர்கள் பலர் மோசடியில் ஈடுபடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடிக்கடி மின்சார துண்டிப்பு அப்படிங்கிறது ஏற்படும், மின்சார கட்டணம் உயரும், பொதுமக்களிடத்துல பணப்புழக்கம் அதிகமாக இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. பொருளாதாரத்தில் பெரிய முன்னேற்றத்தை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ரியல் எஸ்டேட் தொழில் சீராக இருக்கும். அமெரிக்காவினுடைய வரி விதிப்பு அதிகரிக்கும். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் பொருட்களினுடைய உற்பத்தி அதிகரித்து அதனுடைய விலை வீழ்ச்சி ஏற்படும். அதில் ஜவுளித்துறையில் விலை குறைந்தாலும் வியாபாரம் நன்றாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோட்டார் மற்றும் அழகு சாதன பொருட்களுடைய விலை குறையும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்வர்களுக்கு லாபம் சிறப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. தென்னை மரத்தில் புதிய வகை நோய் தாக்கி தேங்காயினுடைய உற்பத்தி குறையும், அதனால தேங்காய் விலை அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. சிறு தானியங்களுடைய விளைச்சல் கம்மியாகி அதனுடைய விலைகள் கடுமையாக உயரும்னு சொல்லியிருக்காங்க. விலைவாசி கடுமையாக ஒவ்வொரு நாளும் உயர்ந்து கொண்டே தான் இருக்கும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. எலக்ட்ரிக் மோட்டார் வாகனங்கள் அதிகரிக்கும், அதனுடைய பயன்பாடும் அதிகரிக்கும். பெட்ரோல், டீசல் அது சார்ந்த விலை வந்து உயரும்னு சொல்லியிருக்காங்க. வெளிநாட்டு முதலீடு இந்தியாவிற்கு அதிக அளவில் வரும்னு சொல்லியிருக்காங்க.
பூ, வெங்காயம், வாசனை திரவியங்களுடைய விலை கடுமையாக உயரும் அப்படிங்கிறது குறிப்பிட்டிருக்காங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா நடிப்புத்துறையில் உள்ள நடிகர்களுக்கு அரசியல் செல்வாக்கு உயரும், எதிர்க்கட்சிக்கு நல்ல ராஜயோகம் காத்திருக்கிறது, சர்வ மங்களம், சுபம் சுபம் அப்படின்னு முடிச்சிருக்காங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.